உங்கள் இல்லத்தில் இருள் சூழ்ந்து விட்டதென்றால் பிரகாசத்திற்காக தாங்கள் என்ன செய்வீர்கள்? விளக்கை தேடுவீர்கள், அதில் திரியிட்டு அதை ஏற்றுவீர்கள். அதன் பிறகு அறையில் இருக்கும் இருள் தானாக மறைந்துவிடும். இதில் புதிய விஷயம் என்ன இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? இருளை போக்க வேண்டும் என்றால் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரியிட்டு ஏற்ற வேண்டியது அவசியம்தானே? நாம் புரிந்து கொள்ள வேண்டியதும் அதுதான். ஒருவேளை இருளை எதிர்க்க வேண்டும் என்றால் நாம் அந்த இருளை துணையாக ஏற்க இயலாது. அதை முறியடிக்க நமக்கு ஒளி தேவைப்படுகிறது. விரோதத்திற்கு முடிவு கட்ட கருதினால் நாம் விரோதத்தை கையாளக்கூடாது. அதை முறியடிக்க அன்பை கையாள வேண்டும். வெறுப்பிற்கு முடிவு கட்ட நாம் வெறுப்பை கையாளக்கூடாது. அதற்கு மன்னிப்பை தான் நாம் கையாள வேண்டும். தீய எண்ணங்களிலிருந்து விடுபெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் உங்கள் மனதில் நல்ல எண்ணங்களை நீங்கள் விதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிக்க இயலும்.